ஆடி முதல் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றதுக்காக சாமி ரூம் வந்து சுத்தம் பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. அதுக்கு முதல்ல நம்ம அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அந்த மேடையில் வந்து நம்ம கோலம் போடுறதுக்காக அரிசி மாவும் மஞ்சளும் கலந்து தாங்க கோலம் போட போகிறோம். இப்படி நம்ம கோலம் போடும்போது தான் அது வந்து நமக்கு ரொம்ப நல்லதாக இருக்குங்க. நம்ம வந்து சாக் பீஸ்லேயோ கோலப்பொடியிலையோ போடாமல் இந்த மாதிரி அரிசி மாவில் மஞ்சள் கலந்து போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா கோலம் போட்டாச்சு. நம்ம சாமி வைக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து நல்லா அரிசி மாவில் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எடுத்தாச்சுங்க. அப்புறம் பூஜை பொருள் எல்லாத்தையுமே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. விளக்கெல்லாம் பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி தாங்க வைப்பேன். எல்லா விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எல்லா இதுக்குமே குங்குமம் போட்டு வச்சாச்சுங்க. இப்போ வந்து சாமி ஸ்டாண்டில் படங்கள் எல்லாமே சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. சாய்பாபா மேடை மட்டும் பார்த்திங்கன்னா மார்பிள் கல்லை வந்து அந்த மேடை மாதிரி நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். எல்லா படத்தையும் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம சாமி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இது நான் சாய்பாபா எடுத்து வச்சுக்கிறேன். சாய்பாபாக்குனே மேடை மாதிரி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் இது சிவனுங்க, லிங்கமும் நந்தியும் வச்சுக்கலாம். இது வந்து வெள்ளை இருக்க பிள்ளையாருங்க, பிள்ளையார் சிலை. இது பெருமாள் சிலை எல்லாமே நம்ம வந்து பிள்ளையார் சிலை எல்லாம் எடுத்து இந்த மாதிரி தான் மஞ்சளில் வந்து மஞ்சள் பூசி அந்த வந்து மரக்கட்டையில் தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். காமதேனு எடுத்து வச்சாச்சு. குபேரர் சிலை வந்து என்கிட்ட ரெண்டு இருக்குங்க. ஒன்று வந்து நம்ம அந்த பக்கமாக எல்லாமே கிழக்க பார்த்த மாதிரி வைக்கிறோம். இப்போ அப்புறம் குபேரர் சிலையில் வந்து ஒரு கப்பில் வந்து க நம்ம காயின்லாம் போட்டு அதில்குள்ளே குபேரர் சிலை வச்சு வைக்க போகிறோம். இது வந்து சங்கு வைக்கிறதுக்காக தட்டில் வந்து நம்ம அரிசி கொட்டிக்கிறோம். அரிசி கொட்டி இதை நல்லா இது பண்ணதுக்கப்புறமா சங்கு வச்சு அதுக்குள்ளேயும் சங்கை எப்பயுமே திருப்பி வைக்கக்கூடாது, நிமிர்ந்துற மாதிரி தான் வைக்கணும். அதுக்குள்ளேயும் நம்ம அரிசி கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நமக்கு வந்து காசு சில்லற காசு எல்லாமே வந்து அந்த இதை தட்டில் வந்து அரிசி மேலே இருக்க மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அப்புறம் வெள்ளி விளக்குக்கு வந்து வைக்கிறம்போது நம்ம அடியில் வந்து ஒரு அஞ்சு ரூபா காயின் வச்சு அதுக்கு மேலே வந்து வெள்ளி விளக்கு வச்சு அப்புறமா நம்ம வந்து விளக்கு போடலாம். இப்போ காமாட்சி அம்மன் விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்குலாம் எடுத்து வச்சுக்கலாங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் இது வந்து அன்னலட்சுமி சிலை வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டூல் ரெடி பண்ணி அது மேலே நம்ம வந்து அந்த கப்பை வச்சு அரிசி கொட்டி அப்புறமா அன்னலட்சுமி சிலை வைக்கிறோம். வச்சுட்டு சில்லற காசால் வந்து நம்ம அதை வந்து சுற்றி வச்சுக்கலாம் அரிசி மேலே. இப்படி தாங்க அன்னலட்சுமி சிலை நான் வைப்பேன்.
பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி அன்னலட்சுமி சிலை வச்சதுக்கப்புறமா அதை சுற்றி காசு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் செம்பு சொம்பில் வந்து தண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் இது தீர்த்த டம்ளருங்க. வந்து மாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன் நான் வந்து இந்த கயிறு, காசு, மஞ்சள் கொம்பு, வளையல் இதெல்லாம் அங்கே வச்சுருப்பேங்க. அவ்வளோதாங்க, பூஜை ரூம் ரெடி பண்ணியாச்சு. எப்போ நம்ம மொதல் நாளே வெள்ளிக்கிழமைக்கு மொதல் நாளே எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வெள்ளிக்கிழமை காலையில் வந்து விளக்குக்கு பூ வச்சுக்கலாம். விளக்குல எப்பயுமே தி எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு ஏலக்காய் போட்டு தாங்க நான் விளக்கேற்றுவேன். இப்படி ஏற்றும் போது வாசமாகவும் இருக்கும், நமக்கு வந்து நல்லதாகவும் இருக்குங்க வீட்டில். பச்சை கற்பூரமும் ஏலக்காவும் போட்டுட்டு விளக்கேற்றிக்கலாம். விளக்கேற்றியாச்சு. இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கு முதல் வெள்ளிங்கிறதுனால இந்த கலசம் ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு வந்து சம்பில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு பச்சை கற்பூரம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்ம வந்து வேப்பந்தழை வந்து அதில் வச்சுக்கலாம். நான் சிம்பிளாக தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் தாலி கயிறு தாலி கயிறு வச்சுக்கலாம். அப்புறம் பூ வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, கலசம் இப்படி தான் ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் வெள்ளி விளக்கை வந்து நான் முன்னாடி ஏற்றி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி தாங்க பூஜை ரூம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். முருகருக்கும் விளக்கேற்றியாச்சு, சாம்பிராணி போட்டாச்சுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து எப்பயுமே வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி விளக்கு பூஜை ஜாமான்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணக்கூடாது. நம்ம மொதல் நாளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம அடுத்த நாள் சாமி கும்பிடுங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமை அன்றைக்கெலாம் பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணக்கூடாது. நம்ம சாமி கும்பிட்றதுக்கு மொதல் நாளே வந்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா தெரியும், நான் இந்த மாதிரி தாங்க பூஜை பண்ணியிருந்தேன். நிழல் வாசல் பூஜையும் வந்துமே பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு படிக்கி நான் வந்து கோலம் போட்டதுக்கப்புறமா விளக்குல ம அகல் விளக்குல வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் ஊற்றி நான் வந்து விளக்கேற்றிருக்கேங்க. இந்த மாதிரி தான் முதல் ஆடி வெள்ளியை வந்து எங்கள் வீட்டில் பூஜை பண்ணோம்.